ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். கஜூர் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கஜூர் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இதோட கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதோட ரெண்டு ஏலக்காய் பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்துட்டு பாகுப்பதம் எதுவும் தேவையில்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மைதா கூட சேர்த்துக்கலாம். மைதா, கோதுமை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் செய்ய போகிறேன். இதோட ரவை சேர்த்துக்கலாங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் தேங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாருங்கள், நான் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதோட இதுக்கு பதிலாக நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா நெய், மாவு, ரவை நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா மாவு வந்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு கையும் வச்சுட்டு மாவு இந்த மாதிரி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து மாவு வந்து இந்த மாதிரி கலந்து விடும் போது கஜூர் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நெய்யும் மாவும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி பிடிக்க வரணும். இந்த மாதிரி உடைக்கும் போது இந்த மாதிரி உடச்சி விடணும். இந்த அளவுக்கு நல்லா நெய் சேர்த்து மாவு வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது நம்ம ஆற வச்சு வச்சுருக்க வெல்லம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவு வந்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். வெல்லத்தை வந்து நம்ம கரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தண்ணி விட்டு கரைச்சிருந்தேன். கொஞ்சம் எனக்கு மீதி ஆகிடுச்சு. கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி விட்டு வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு மாவு வந்து நம்ம க நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மாவு அப்படியே இருக்கட்டும், ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நான் வந்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சுட்டேன். மாவு வந்து கொஞ்சம் ஊறி வந்திருக்கு. இதை வந்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாங்க. உருட்டிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறத இந்த மாதிரி சைடில் ரெண்டு சைடையும் இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி பிடிச்சி விட்டோம்னா நல்லா நல்லா க இந்த ஷேப்பில் வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி ஒட்டி விட்டோம்னா இந்த ஷேப்பில் வந்துடும். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. இப்போ வந்து அடுப்பில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டுருக்கு. ரொம்பவும் எண்ணெய் வந்து சூடாகக்கூடாது. இந்த மாதிரி நம்ம எடுத்து போட்ட உடனே லைட்டாக பபிள்ஸ் வரணும். அந்தளவுக்கு எண்ணெய் வந்து சூடானால் போதும். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு குக் பண்ணணும். இல்லைன்னா மேலே வந்து கரிஞ்சு போயிடும், உள்ளார வந்துட்டு வேகாமல் சவு சவுன்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வெந்து வரணும். பொறுமையாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேருந்து சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக கோதுமை மாவு வெல்லம் வச்சுட்டு இன்றைக்கி கஜூர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.